வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா அண்ணன் கூட தாங்க இருக்கும். உங்கள் மீன் அண்ணன் கூட தான் இருக்கும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா நண்டு வீடியோ போட்டு அண்ணன் வேற லெவல் அசத்திட்டாங்க, செம்ம டேஸ்ட். இன்னைக்கு என்னன்னா அண்ணன் வந்து அடுப்பே இல்லாம சமைச்சு தரேன்டா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி சொல்லி அண்ணன் கூட வந்தாச்சு. எப்படி சமைக்கிறாங்கன்னு தெரியல, பாப்போம். அண்ணனோட கை பக்குவத்தை இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்க போறாங்க. மீன் அது அடுப்பு இல்லாம சமைக்கிற மீன் எப்படி இருக்குன்னு ருசி பார்ப்போம். இங்க பாருங்க, அண்ணன் வந்து காலையிலேயே மீனை வந்து புடிச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம வரத்துக்கு முன்னாடி அண்ணன் புடிச்சிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன், காணாங்கழுத்த மீன். நம்ம ஊர்ல காணாங்கழுத்தன்னு சொல்லுவோம். அண்ணன் இந்த பேர் என்னமோ சொன்னீங்களா, என்னது?
கும்லான்னு சொல்லுவோம், ஐலைன்னு சொல்லுவோம்.
கும்முள ஐலன்னு சொல்லுவீங்களா? எங்க ஊர்ல இது காணாங்கழுத்தன்னு சொல்லி சொல்லியே பழகிடுச்சு.
காணாங்க
இது வந்து இந்த மீனை தான் வந்து நமக்கு வந்து அப்படியே வந்து நெருப்பே இல்லாம சுட்டு தரா அப்படின்னு இருக்காங்க. அது நெருப்பு இல்லாம சுட்டு உண்மையா சொல்றீங்களா சும்மா சொல்றீங்களாடா?
நெருப்பு இல்லாம சுற்றுவோம்.
சுட்டுருவோமா? இப்போ எப்படி செய்யறாங்கன்னு தெரியல, பாப்பா. இப்போ
ஏன்னா இது வந்து எல்லா மீனவர்களும் ஒரு அனுபவிக்கிற ஒரு விஷயம்தான். அதை மீனவரே இல்லாத ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அவங்களுக்கு அது ஒரு புது அனுபவமா இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம பண்ணி கொடுக்க போறோம். பாருங்க, முதல்ல நம்ம இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல இதை வந்து நாங்கள் அப்படியே ரெண்டா பொழப்போம்.
சுத்தம் பண்ணுவோம்.
சுத்தம் எல்லாம் பண்ண மாட்டோம்.
ரெண்டா கட் பண்ணணுமா?
ஆமா, ரெண்டா பொழக்கணும். பாருங்க,
இப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ, சதையை மட்டும் எடுக்க போறீங்களாண்ணா?
இல்லை சதையெல்லாம் எடுக்கக்கூடாது.
இப்போ என்னமோ செய்றீங்க, இதுக்கு பாப்பா நானும் பாக்குறேன். நான் இப்படி எறிறீங்க? எங்க வீட்டுல எங்க அம்மாட்ட இது மாதிரிலாம் அரிஞ்சு கேட்டா விளக்க மாத்தையில அடிச்சு துரத்திடும். உனக்கு நீ கெட்ட கெட்டுக்கு இது மாதிரி உனக்கு அரிஞ்சு வேற தரணும் வாடாடே. ஆஹா, ஃப்ரெஷ்ஷான மீன் போடுவாங்களா அது மாதிரியா?
ஆ அதே தான் அதே தான் அதே
அதே தான்.
அது அந்த கத்தி வேலைக்காக போச்சு.
இது
இந்த
இந்த கத்தி பெரிய கத்தி, இதால வச்சு கட் பண்ண முடியாது.
ஏதோ கையில் வெட்டினேன். ரொம்ப கத்து ரொம்ப கத்து கொத்த ரொம்ப கொத்த ஏன் நான் வெட்டுறீங்க?
பா, என்ன உள்ள சதையா இருக்குது மீன். இந்த மீன் சதையா தான் இருக்கும். அந்த கறி எப்படி இருக்கு நம்ம வெட்டி பார்த்தா தெரியாதுல்ல. நேர் நேரா
இதை வந்து நம்ம குடலை எடுத்துடணும்.
குடலு செவுளு எல்லாத்தையும் தூக்கி போட்டுற வேண்டியதான். நைஸா கட் பண்ணிட்டீங்க.
மரியாதை நல்லா கட் பண்ணுவோம். அதனால தான் அவனை கூப்பிட்டேன் மரியாதை வாடான்னு.
கத்துக்கிட்டாங்க.
அது வேலைக்கார பிள்ளை எல்லா வேலையும் ஈஸியாக கற்றுக்குருவான். மரியாதை இருக்கான்ல, கடலுக்கு போய் கடலில் மீன் பிடிப்பான், பனை மரம் ஏறி பனை மரத்தில் நொங்கு வெட்டுவான், பதினிகை எடுப்பான்.
என்னது பதினேழு பண்ணே?
இவர் தலைமையில ஒருத்தரை போட்டு போச்சு போட்டுருந்தீங்களா?
நல்லா ரெண்டாக வகுந்தாச்சு. நல்லா நம்ம கழுவிடுவோம்.
இந்த மாதிரி சாப்பிட்டா அப்படியே தோசைகளை போட்டு இப்படி இப்படி பரட்டி போட்டு 2 நிமிஷம் சாப்பிடலாம் போல இருக்குண்ணே. பேசாம இனிமேல் மீன் ஆயிரத்து கஷ்டப்பட வேணாம் போல இருக்கு. ரெண்டா ஒரு நடுவுல ஒரு கோடை போட்டு விட்டு இழுத்து வச்சு சாப்பிட்டுலாம் போல இருக்கு.
இதுக்கு மசாலா எதால எதுவும் தடவை தேவையில்லை.
எதுவுமே தேவையில்ல. என்னன்னா மசாலாவே இல்லாம எல்லா இதுவும் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. வேற லெவல்ல.
மசாலான்னா அதுக்கு நம்ம தேடணும். ஒரு இது நமக்கு ஏதாவது ஒன்று, இப்போ நெருப்பு கூட தேவையில்லை இதுக்கு.
கடலுக்கு போகும்போது அதெல்லாம் அர்ஜென்ட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது.
இப்போ ஒரு மனிதன் ஒன்று நெருப்பும் தேவைப்படும், அந்த நெருப்பு கூட இதுக்கு தேவையில்லை.
ஆமா,
அதையும் நம்ம ஃப்ரீயாக பண்ணிடுறோம்.
ஏதாச்சும் இதுக்குன்னு ஏதாச்சும் ஒரு மசாலா கசாலா வச்சிருக்கீங்களா போட்டோன்னே இதாகிறதுக்கு, வெந்து போறதுக்கு?
இப்போ வந்துக்கிட்டு நம்ம அடுப்பு இல்லாமல் சமைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல தான் போய் சமைக்க போறோம். இப்போ அங்கே போக போகிறோம்.
இப்போ போட்டு எடுத்துட்டு இப்ப அங்க போக போறோமாண்ணா?
போட்டெல்லாம் எடுத்துட்டு போக போறது இல்லை, போட்டுக்குள்ளே ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல தான் சமைக்க போறது.
போட்டுக்குள்ளேயே ஒரு இடம் இருக்கா? இவ்வளோ நேரம் இங்கேயே சுத்திட்டு இருக்கு, அந்த இடத்த காணுமே.
ஆ வா போவோம். இப்போ உனக்கு காமிக்கிறேன் பாரு.
எங்கேயோ கூட்டு போறாங்க. வந்தாச்சு.
இந்த இடத்துல உட்காந்துக்க நீ.
இங்கயா
அப்படி உட்காந்துக்க. இப்போ காட்டுற மாதிரி அந்த இடத்த தொரடா. சூ சீ பூம்பா ஓப்பன் ஆயிட்டு.
திறக்கணுமா? என்னடா இன்ஜினை காட்டுறீங்க?
இன்ஜின் தான் அந்த இடம்.
இன்ஜின் தான் அந்த இடமா?
ஆ பெரியா சோடா எடுத்து சுடு ஒட்டு.
புரியலையே. எப்பா இன்ஜின் எப்படி சுத்துது பாருங்களா உள்ள. என்னமோ செய்யறாங்க
இங்கிட்டு வா. சபாஸ் சபாஸ் ஏடு. ஒட்டு ஒட்டு.
நண்பர்களே. அந்த அண்ணன் அந்த மீனை எடுத்து சைலன்சர்ல வச்சு எப்படி ஒட்டி வைக்கிறாங்க பாருங்க. இப்போ இததான் போனா சொன்னீங்களே அந்த ரகசியம். இதுல வச்சு சாப்பிடலாமா?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கும். அப்பா கையையே சுட்டு போகுது நான் பாத்துல. இங்க பாருங்களேன் மீன் எப்படி அப்படியே வேகுது பாருங்களேன் அந்த ஹீட்ல. இதுக்கு மசாலா கிசாலா எதுவும் தேவையில்லையாண்ணா?
சென்டர்ல இதுல ஒன்று ஒட்டிடு. இதுல எதுவுமே தேவையில்லை. அவ்வளவு தூரம் ஒட்டாதுடா, ஒட்டுமா?
சைலன்சர்ல வச்சுட்டாங்க மீனை. இங்க பாருங்க மசாலாலாம் எதுவுமே கிடையாதுங்க. மசாலாவே இல்லாம சைலன்சர்ல வச்சு இங்க பாருங்க ஆக்சிலேட்டர் குடுக்குறாங்க.
சைலன்ஸ்ல வச்சுட்டு இப்படி ஸ்பீடு வச்சிருந்தேன்.
அங்க பாருங்க மியூசிக் போட்டு போக வேண்டியதான் போல இருக்கு. வண்டி போயிட்டே இருக்குது வேற.
மீனவர்களுக்கு அப்புறம் முதல் முதல் நீங்க தான் அதை உணர்ந்து பார்க்க போறீங்க, இந்த விஷயத்தை அனுபவிக்க போறீங்க.
ஐயோ கண்டிப்பாடா
இது வந்து உண்மைக்கே உங்களுக்கு ஒரு புது விஷயம் தான்.
உங்க கூட வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஆமாண்ணா.
வலையில மீன் அப்படியே வரும், பசியா இருக்கும், டக்குன்னு கிழிச்சு டக்குன்னு வச்சிரும்,
உழுந்துராமடா மீன்.
டக்குன்னு வச்சு அப்படியே சுட்ட உடனே எடுத்து சாப்பிட்டுறது.
அவ்வளவுதான்.
அப்பா நீ வேற லெவல்ல இந்த மாதிரிலாம் செய்யுது.
மசாலா கூட எதுவும் கிடையாது. பெரிய
பேசாம உங்க கூட நான் இருந்துடலாம் போல இருக்கு. இவ்வளவு
இன்னொரு இடத்துல உள்ள வலையை பிடிக்கிறக்காண்டி போவோம். அப்ப போகிற கேப்பு வரைக்கும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்ப சமைக்க முடியாது.
ஆமா
டக்குன்னு ஒரு 4 மீனை எடுப்போம். இந்த மாதிரி சைலன்சர்ல ஒட்டிட்டு அப்படியே அந்த இடத்துக்கு ஓடி வந்துகிட்டு இருப்போம். அந்த ஓலை போட்டு ஓடும் போது அந்த சைலன்சர் கிட்டாக கிட்டாக அப்படியே மலை மலைன்னு மீன் வந்து அந்த இடத்துக்கு போனோடனே வலைக்கிட்ட போய் அப்படியே ஆப்படி போட்டு எல்லாரும் மீன் எடுத்து மொத்தமாக உட்காந்து கஞ்சியை குடிச்சிட்டு அப்புறம் திரும்ப அந்த வலையை உள்ள இழுப்போம்.
நீயே யோசிச்சு.
சூப்பரா இருக்குது இந்த மாதிரிலாம்.
அடுப்பு வச்சு, தீ வச்சு, சட்னி வச்சு, எண்ணெய் ஊத்தி, மசாலா பொடி போட்டு.
மிதக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தால அது உண்மையா?
ஆமா ஆமா, நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. எங்க ஊர்லயே நிறைய பேர் மிதந்து போயிருக்காங்க.
இப்படி இருக்காங்கன்னு ஒரு மாதிரியா இருந்து பாக்க. நண்பர்களே, நம்மளோட மீனை வகுந்து அப்படியே சைலன்சர்ல போட்டாங்க அண்ணா. அது இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்து வெந்துருமாமா. வண்டி இப்ப பாத்தீங்கன்னா போட்டு ரன்னிங்ல இருக்குது, போயிட்டே இருக்குது. போகிறப்பே அது வந்து வெந்துருமாமா. அவங்க வந்து எங்கேயாச்சும் வலை இந்த இடத்துல வலை எடுத்துட்டு வேற எங்கேயாச்சும் போகும்போது டைம் இருக்குப்ப இந்த மாதிரி ஒரு 2 மீனை எடுத்து போட்டுருவாங்களா பசிச்சுன்னா. அப்படியே போற வழியில வெந்துருமாமா, அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்களாம். இப்ப அதை மாதிரி தான் நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம். உள்ள வெந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதா. எப்படி இருக்குன்னு தெரியல. மூடியாச்சு வேற, இங்க பாருங்க, மூடி மேல நின்றுட்டு இருக்காங்க எல்லாரும். நண்பர்களே, நம்மளோட மீன் வந்து நல்லா வெந்துருச்சாமா, வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. அதனால அண்ணன் அப்படியே வண்டியை ஸ்லோ பண்ணிட்டாங்க எடுக்க சொல்லிட்டு.
வண்டிய
உள்ள வந்து வண்டி நமக்கு வர ஆரம்பிச்சிச்சு.
நமக்கு
அண்ணன் திறந்து பார்க்க போறாங்க. திறக்கலாமாண்ணா? இங்க பாருங்க, எப்பா மீனோட வாசனை கம கமன்னு வருது. கரண்டிலாம் போட வேணாமாண்ணா?
கரெக்டெல்லாம் போட தேவையில்லை, இன்னும் கொஞ்ச நேரம் வந்துரு.
நண்பர்களே, இங்க பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. அண்ணன் எடுத்துக்கிறாங்க, எப்படி ஒட்டிட்டு நிக்குது பாருங்க. நல்லா சூட்டுல அப்படியே ஒட்டிச்சு போல இருக்கு. வா, இங்க பாருங்க, கறி அதுலயே ஒட்டிச்சுங்க. அங்க பாருங்க, பாருங்க, மீன் அப்படியே சூப்பரா வந்துருச்சுங்க. அப்படியே பொல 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 பொலன்னு இருக்குது. இதோட வாசனை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த கருவாட்டை அப்படியே நெருப்புல போட்டு சுட்டா வாசனை வரும் பாருங்க, அந்த மாதிரி இருக்குதுங்க. இங்க பாருங்க, நைஸா அப்படியே அண்ணன் எடுக்கிறாங்க.
அவ்வளோதான். போகிற பக்கம் செஞ்சுட்டு போனாலும் அப்படியே வேற லெவல் சம்பவம் செஞ்ச மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு.
இங்க பாருங்க, பிச்சுக்கிட்டு வருது அப்படியே கறி.
தள்ளி விடு அந்த
அது தண்ணி உறிஞ்சும்ல. ஃப்ரெஷ் மீன் சுட்ட.
ப்ரோ பார்த்து வாங்க
அதான் நீங்க மீன் சுட்டு சாப்பிட்டுருக்க மாட்டீங்கல்ல, அதனால உங்களுக்கு அந்த ஸ்மெல் தெரியல.
ப்ரோ. ப்ரோ சுட்டு
அவன் உட்காரட்டும் பக்கத்துல.
சைலன்சரில் சுட்ட மீன் எப்படி இருக்கும் பாருங்க. இந்த மசாலா எதுவுமே தடவலை, ஆனால் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். ஏன்னா நம்ம வேற லெவலில் இருக்குன்னு சொல்லுவோம். நம்ம சுப்புட்ட சொல்லி அது எப்படி இருக்குன்னு சாப்பிட சொல்லி அவரே சொல்லட்டும் அவர் வாயில. அப்படின்னா தான் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க.
நண்பர்களே, இங்க பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷா பிடிச்சாங்க அண்ணன் காலையில மீனை. அந்த மீனை அப்படியே சைலன்சர்ல சுட்டு அப்படியே கொடுத்துருக்காங்க. வாசனை பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கருவாடை வந்து நெருப்புல சுட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வருதுங்க. சுட்ட கருவாடை வாசனை வருது. அது இல்லாம அந்த மீனை வந்து சுட்ட உடனே அப்படியே சூடா சாப்பிடணுமாமா, அப்பதான் அந்த டேஸ்ட் வந்து அப்படியே அருமையா இருக்குமா. ஐயோ, எப்படி வருது தோல்.
ஆமாம்.
இப்போ கறி எப்படி வந்துருக்கு பாருங்க, உள்ள பொச பொசன்னு இருக்குதுங்க பாக்குறதுக்கு.
ம்
மல்லிகை பூ மாதிரி.
ம் இப்போ இதில் ஒரு
மல்லிகை இருக்கா?
தம்பி போடு, தம்பி போடு.
ஆஹா, நாக்கில் எச்சி ஊறுதுண்ணே. இங்க பாருங்க,
இதை அப்படியே சாப்பிடு.
மீன் எப்படி இருக்காரு?
இங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே முள்ளே இல்லாம ஃபுல்லா அப்படியே கறிங்க, சதங்க அப்படியே. இருக்கா இருக்கா?
மசாலா எதுவுமே போடலை, எந்த உப்பு போடலை,
உப்பு இந்த மீன்லயே அப்படியே ஊறி இருக்குங்க. அப்படியே உப்பு அப்படியே நிறைய இருக்கு. ஆனா மசாலாவே இல்லாம டேஸ்டா இருக்குங்க அது.
எதுவுமே போட தேவையில்லை. அப்படியே அப்படியே ஒரு எண்ணெய் மாதிரி அப்படியே நமக்கு எண்ணெயே அதில் இருக்கு பாருங்க. எண்ணெய் படஞ்ச மாதிரி இருக்கா?
ஆமா, நல்லா பிசு பிசுன்னு இருக்கு.
ம்.
இதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
சாப்பிட்டு பார்த்தா தாங்க உண்மை. இவன் என்னடா சொல்றான், வந்து பொய் தான் சொல்லுவான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க ஒரு நாள் வாங்க. அண்ணன் ஊர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு, மூக்கேர் ஊர். வந்தீங்கன்னா பாத்தீங்களா, எங்களுக்கு எப்படி சமைச்சு தராங்களோ அதே மாதிரி உங்களுக்கு சமைச்சு தருவாங்க.
ராமநாதபுரம்
உண்மையில சொல்றேங்க, நான் வந்து நினைச்சு கூட பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும்னு. உண்மையில சொல்றேன், செம்ம டேஸ்ட். இங்க பாருங்க, மீனை பாருங்க.
வர முடியலனா கூட பரவாயில்ல,
உன் கையால உரி, உன் கையால உரி,
சரி நீ நீ
ஏங்க ஏலியா,
வர முடியலனா கூட பரவாயில்ல, அண்ணன் கடையில
உன் கையால அது உரி. சும்மா சட்டை பிச்சை மாதிரி தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
ஐயோ கறி கறி முடிந்துருது.
அப்படியே கறி மட்டும் அப்படியே
வேற லெவல் டேஸ்டா.
இங்க பாருங்க மீனை பாருங்க, கடல்ல மேய்ஞ்சிட்டு இருந்த மீனை அப்படியே ஒரு வழியா நாங்க மேய்ஞ்சி எடுத்துட்டோம்.
எடுத்து சாப்பிடு.
அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அம்மா சூப்பரா இருந்தனால போட்டு வெளுத்து வாங்கி வச்சுங்க பாருங்க. அப்படியே தோல் மட்டும் தான் கிடக்கு. அந்த அளவுக்கு வந்து உருவி அதைய தின்னாச்சு.
இப்போ இது வந்துக்கிட்டு நம்ம இப்போ ரெண்டு மீன் நம்ம கேமராமேன்களுக்கும் கொடுக்கணும்.
சொல்லுங்கண்ணா.
ஏன்னா அவங்க நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாதுல்ல.
ஆமா, வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் விட்டு சாப்பிட்டா.
ஆனால் உண்மையிலே வேற லெவல் இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி காணாங்கத்தை நம்ம அவங்க ஊரில் சொல்கிற மாதிரி நம்ம ஊரில் ஐல கும்பலா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனை வாங்கி நீங்கள் ராவா சுட்டு சாப்பிடுங்க. ஏன்னா சைலன்சரில் என்னாலும் சும்மா நெருப்பை போட்டால் சுட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்துக்கிட்டு நம்ம சுப்பு வந்துக்கிட்டு எப்படி பழக்கம்னா, நம்ம மதுரையில் நடந்த ஈவெண்ட்டில் தான் வச்சு நமக்கு நல்லா சப்போர்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப எளிமையாக, மொத்தத்தை எளிமை சொல்கிறதுனா எல்லாரும் நம்ம எளிமை தான்.
எல்லாரும் அப்படிதான்.
ஆனால் நாங்கள் என்ன ஸ்டைலில் இருக்கோமோ அதே மாதிரியே அவங்களும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்கே நிறையா யூடியூபர் வந்தாலும் எங்களுடைய தோற்றமே ஒரே மாதிரி இருந்தோம். நாங்களாம் ஒரே இனம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். அதனால எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஒட்டிக்கிருச்சு. ஒட்டிக்கிட்டனாலேயே கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு அப்போ சொன்னது. ஆனால் அந்த இடத்துல நாங்கள் அவங்கள தேடி போகல, அவங்க நம்மளை தேடி வந்துட்டாங்க. வந்தால் அவங்களுக்கு ஏன் என்ன காரணம்னு கேட்டால், அவங்களுக்கு கடலுக்குள்ளே பண்ணணும்னு சொல்கிறதான் ஒரு பெரிய ஆசையே. அதனாலேயே இது வந்து நம்ம கடலுக்குள்ள வந்து போகிறது வந்து என்ன அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டோம். கூப்பிட்டு வந்து ரெண்டு சமையல் வேற லெவலில் பண்ணி கொடுத்துட்டோம். ரெண்டுமே நம்ம ஸ்டைலில் உள்ள விஷயத்தை தான் பண்ணி கொடுத்தோம். நான் வந்துக்கிட்டு உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ரொம்பவே சொன்னாங்க, வேற லெவலில் இருக்குன்னு, உண்மையிலே வேற லெவலில் இருக்குன்னு, நீங்கள் சொல்கிறதுக்காண்டிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நான் வேற லெவலுக்கு ஏறினாரு.
அது வந்து அண்ணன் நம்ம வந்து எப்போதும் சமைக்கிற மாதிரி சமைச்சு தராதீங்கண்ணா. எங்க ஊர்லயே நாங்க மசாலா போட்டு கிண்டி சமைப்போம். உங்களோட ஸ்டைல்ல நீங்க எப்படி போட்ல சமைப்பீங்களோ அந்த மாதிரி சமைச்சு தாங்கன்னு சொன்னோம். 2 நாள் அண்ணன் வந்து அவங்க போட்ல எப்படி போய் சமைப்பாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்திட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மீனோட டேஸ்ட் இருக்கு பாருங்க, உண்மையில மசாலாவே இல்லாம எப்படிதான் டேஸ்ட் வந்து உள்ள ஏறுனுச்சுனே தெரியல, அந்த மாதிரி டேஸ்டா இருந்தது. அது இல்லாம வந்து இங்கே தான் நாங்கள் வந்து அண்ணன் கூட தான் கொஞ்ச நாள் இருப்போம். இங்கே அப்படியே அண்ணன் கூட ஃபுல்லா இங்க இருக்கிற கடலை ஃபுல்லா சுத்தி பார்த்து வீடியோ போட்டு வேற லெவல்ல பண்ண போறோம். அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க வீட்டு மோட்டர் பைக்ல மீனை சுட்டு தின்னுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அண்ணனோட சேனல்ல போய் பாருங்க. கீழ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு. வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய், வணக்கம் நண்பர்களே.
நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து கடல் உள்ள சமைக்கலான்னு வந்துட்டோம். வந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு எலி வந்து உயிரோட அங்க தண்ணியில மயங்கிட்டு இருக்குது. அண்ணனோட நல்ல மனசு பாருங்க, அந்த எலியை காப்பாத்தி எடுத்துட்டு போய் கரையில விடணுங்கிறாங்க. இப்போ வந்து போட்டை ஸ்டார்ட் பண்ணி திருப்பி அந்த எலியை பிடிச்சி எடுத்துட்டு போய் விட போறோம். இப்போ நாங்க வந்து சாப்பிட்டு முடிச்சதான் அந்த எலியை அங்க போய் விடுவோம். அது வரை எங்க கூட தான் இருக்கும். அதுவும் குளிக்க போய் அந்த அண்ணன் குதிக்க போறாங்களாம்ப்பா.
இந்த பட்டே தர மாட்டேன்.
மரியாசு.
ப்ரோ குதிக்க போறாங்க மாமா, எடுவோமா? ஐயோ இங்க பாருங்க, ஒரு அண்ணன் கடல்ல இறங்கிட்டாருங்க, குதிச்சு போறாரு.
மரியாசு நில்லு, நாங்க வரவேடு. மரியாசு நில்லு, நாங்க பக்கத்துல வரவேடு.
பாத்துடா. ஏறு கடலேறு.
யோசிக்காம குதிச்சுட்டாரு அந்த அண்ணன்.
அதெல்லாம் நம்மாளு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப வந்து மரியதாஸ் வந்து அந்த எலி பக்கத்துல போயிட்டாரு.
எலிய பிடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. திரும்ப அவர் பக்கத்துலதான் போட்டை எடுத்து நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்.
இப்ப வந்து நம்ம ரெண்டு பேரை காப்பாத்தணும், மரியதாசையும் காப்பாத்தணும், எலியவன் காப்பாத்தணும்.
பக்கத்துல என்ன பண்றாங்க தெரியல, கடி வாங்கிறாங்க முதல்ல.
ரெண்டு பேரும் இப்ப வந்து கடல்ல இருக்காங்கப்பா. ரெண்டு பேரையும் கரை சேர்க்க போறோம்ப்பா.
அப்போ கேமரா சூம் பண்ணிடு, கேமரா சூம் பண்ணிடு,
கப்பல்ல காப்பாத்தி புடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். புடிச்சாச்சா? இன்னும் பிடிக்கல, அங்க பக்கத்துல தான் இருக்குது.
புடிக்கா புடிக்கா பக்கத்துல வந்துரும்.
போ சூம் பண்ணிடு.
ஓ பக்கத்துல வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க. எலிய பிடிக்க போறாங்க அந்த அண்ணன் கொஞ்ச நேரத்துல.
மரியாதை
எடி எடி புடி புடி.
மரியாதை கச்சா சூம் பண்ணு.
பா அங்க பாருங்க, எலிய கடிச்சிட போகுது. நான் பாத்துனா
மரியாதை கச்சாக்களை ஏத்து, கச்சாக்களை ஏத்து, கச்சா விரிச்சு ஏத்துறா, கச்சா வா உளும்பு விரிச்சு ஏத்து, இல்லைன்னா கிடக்காது.
துள்ளி குச்சி ஓடுது.
பாத்து கடிச்சிடாம.
துள்ளி துள்ளி ஓடுது.
அதுவே உள்ள வந்துச்சுடா. அவளாண்ட அவளாண்ட கொண்டா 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 கொண்டா.
போட்டு ரிவர்ஸ் ஓட்டணுமாண்ணா?
மரியாதை கச்சா வா உளும்பு விரிச்சு உள்ள ஏத்துறா.
ஏத்தினா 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 வா வா.
ஏத்திட்டாண்டா ஏத்திட்டாண்டா வாடா.
ஐயோ கடல்ல எப்படி ஒரு கை வச்சு நீந்துறாங்க.
மரியாதை காப்பாத்துக்க.
ஆழமா? ஏவா ஆழமான்னு கேக்குறேன். இதாவா
இதை வந்து நம்ம வல்ல இப்படி ஒருத்தன் மாடை அந்த ரோட்ல செருப்பு நின்றுச்சப்ப காப்பாத்தினா பாரு, 7 மில்லியன்
நண்பர்களே, எலிய காப்பாத்தின மாவீரன் அண்ணன் தான் பாருங்க. யோசிக்காம தண்ணியில குச்சி டபக்கு டபக்கு நீச்சல் அடிச்சு சுனாமிக்கே டப்பு குடுக்குற அளவுக்கு உள்ள போயிட்டு எலிய புடிச்சிட்டு வந்துட்டாங்க.
மாட்டிக்கிட்டாரு.
நண்பர்களே, ஏற்கனவே நம்ம ஒரு பழைய வீடியோல பாத்தீங்கன்னா எலி எங்க வீட்டுல வந்து தொல்லை பண்ணுச்சுன்னு புடிச்சு அடிச்சு கொண்டுட்டான். ஆனா இந்த எலி பாத்தீங்கன்னா கடல்ல இருந்த எலிய அண்ணன் வந்து புடிச்சு காப்பாத்துறதுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. வலையில போட்டு உயிரோட இருக்க. எடுக்கும் போது தலைவர் உயிர் பழைப்பாரான்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து இருந்தாரு. இப்ப பாருங்க, உள்ள வந்து வலையே கட்டிக்கிறாருங்க போட்டு. நல்லா நல்லா தெம்பு ஏறிட்டு போல இருக்கு உள்ள வந்த உடனே ஆளுக்கு. இப்ப எடுத்துட்டு போயிட்டு அண்ணன் வந்து கரையில விட போறாங்க. கரைக்கு தான் போயிட்டு இருக்காங்க பாருங்க. கரையில போயிட்டு விட்டுட்டு தலைவர் வந்து அங்கேயிருந்து போய் ஜாலியா இருன்னு சொல்லி விட போறோம். இப்ப அந்த எலியை வந்து எங்க ஆத்தா வீட்டுல வந்து ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு தான் அந்த எலியை கொன்ன. அந்த கொன்ன சந்தோஷத்தை விட எனக்கு இந்த எலியை வந்து உயிரோட எடுத்துட்டு போய் விட போற சந்தோஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்துல என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா அண்ணன் மூலியமா வந்து எப்போதும் வந்து எதையும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு சொல்ல வரல.
அது அது போக்கில் விட்டுறணும். அதை போக்கில் விட்டுட்டா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதான், எனக்கு வந்து அது சொல்ல தெரியல கரெக்டா. பாருங்க, போ உள்ள போ. ஏரியாவுக்கு தான் வந்தது.
சுனாமி வந்து அந்த ஏரியாவில தான் நிறைய உயிரிழப்பு.
ஃபிளெக்சிபிளா என்ன?
என்ன
ஓடலையா?
நிறைய கட்டி போட்டீங்க.
பிடிச்சாச்சா இல்லையா?
போட்டு கையை விட்டுரு, உள்ள விட்டுரு.
ஏய் ஒரு கச்சா விரிச்சு வச்சுக்க. கிங்ஸ் அந்த விரிச்சு வச்சுக்க.
சாருக்கு வால் இருக்கு பாருங்க, வால் தெரியுது பாருங்க.
வாழை பிடிச்சிரு, வாழை பிடிச்சிடுறா, கடிக்காதடா.
வாழை பிடிச்சிருக்காத.
கடிச்சிடும்ல.
இல்ல அந்த வாழை வாழை தெரியுது பாரு. எப்படி அதை வாழை பிடி. நல்லா ஸ்ட்ராங்கா புடுறா.
செம்ம புடுறா.
மண்டை மாட்டிச்சிங்க.
கொண்ட மாட்டிக்கிட்டா? அப்போ விடு, மண்டே விடு, இழு.
மண்டை பிடிச்ச, மண்டை பிடிச்ச. ஏ வாய் எப்படி கடிக்குது பாருங்களா.
கவுசு போட்டுருக்கீடா. அட கிளவுஸ் மண்டே போடுறா, மண்டே போடுறா. நீ சுப்பு, நீ கிளவுஸ் போட்டுக்கல, மண்டே பிடி சும்மா. ஆ பிடி.
எலி எலி
ம் பிடி, விட்டுரு. மரியாதை விடு விடு விடு.
நான் புடிச்சிட்டேன். வாய்ப்பா நான் புடிச்சிட்டேன்.
சரி மரியாதை விடுறா. அப்புறம் மாதிரி.
விடு, நீ விடு, நீ விடு ப்ரோ.
ஆ விடு.
மாத்தி மாத்தி பிச்சை எடுத்துறாதீங்க.
அப்படியே அந்த எலியை வந்து காப்பாத்தி கூட்டு வந்தாச்சுங்க. இங்க எடுத்துட்டு வந்து இப்போ வந்து அண்ணன் வந்து அவுத்து விட போறாங்க. எங்கேயாச்சும் போய் பொழைச்சிக்கிட்டோம். ஏன்னா வந்து அந்த பக்கத்துலேயே விட்டோம்னா திரும்ப அந்த போட்டு உள்ள ஓடி போய் வலையெல்லாம் கடிச்சு வீணாக்கி விடும்.
இதுக்குள்ள விடு, இதுக்குள்ள செடிக்குள்ள விடு, நல்லா இருக்கும் இதுக்குள்ள. ஆ இப்போ விடு. நான் போடுறா, நல்லா கவனி.
இந்தங்க முதலுங்க பூந்து.
ம்
ம் நல்ல பிள்ளையா போயிட்டா போ.
ஓடி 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 ஓடி.
அழகா போகுது அது போட்டுக்கோ.
எப்படியா ஓடி பொழைச்சிக்க. இனிமேல் கடல் சைடு போயிடாத.